வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையிலும் இந்தியாவிலே நடைமுறையில் இல்லாத ஒரு புரட்சிகரமான திட்டத்தை சென்ட்ரல் bank ஆஃப் இந்தியா கொண்டு வந்திருக்காங்க. என்ன இந்த புரட்சிகரமான திட்டம் அப்படின்னாக்க, நகைக்கடனுக்காக நீங்கள் இனிமேல் bank போக தேவையில்ல, மேனேஜர் பின்னால் போயிட்டு அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல, லோன் ஆஃபீஸரை பார்த்து அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்க தேவையில்ல, அப்ரைசரை பார்த்து அவர்கிட்ட போய் நின்றுட்டு இருக்க தேவையில்ல. இந்த எந்த பிரச்சனையும் இல்லை. நேராக போனோமா நம்ம கேஷ் கையில் இருக்கிற மாதிரி ATMல போய் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னது அது விவரம் சொல்கிறேன். இது புதுசாக சென்ட்ரல் bank ஆஃப் இந்தியாவில் பரமக்குடி பிரான்ச்சில் ஒரு ATMஐ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, நகைக்கடன் அந்த ATM மூலம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆச்சரியமாக இருக்குங்களே, உண்மை அதுதான். அது எப்படின்னா, நீங்கள் அதுக்காக டிசைன் பண்ணி புதுசாக ATM அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ATMல நீங்கள் நகைக்கடன் வாங்குறதா இருந்துச்சுன்னா நேராக போய் அந்த ஸ்க்ரீனில் உங்களுடைய செல் நம்பரை நீங்கள் அழுத்தணும். செல் நம்பரை அதில் ஃபீட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆதார் நம்பரும் ஃபீட் பண்ணணும். இதை ரெண்டும் ஃபீட் பண்ணிவிட்டு அந்த நகை வைக்கிறதுக்கு அவங்க ஒரு இடம் ப்ரொவிஷன் விட்டுருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் வைக்க வேண்டிய நகையை, அதாவது கடன் வாங்க வேண்டிய நகையை அந்த இடத்துல வச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் என்ன ஆகும்னாக்க உங்களுக்கு அந்த நகையினுடைய பர்டிகுலர்ஸ் எல்லாம் வந்துடும். என்ன வெயிட் இருக்குது, என்ன பியூரிட்டி இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எலிஜிபிள், இது எல்லாம் அந்த ஸ்க்ரீனில் வந்துடும். ஸோ சப்போஸ் நீங்கள் ஒரு 1 lakh வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்க, அதில் வந்து 1.25 1,25,000 உங்களுக்கு எலிஜிபிள் அமௌண்ட்டுன்னு வருது. உங்களுக்கு வேண்டியது 1 lakh. அப்போ என்ன பண்ணலாம், 1 லேக்குன்னு அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது 1.25 வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒன்று அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். வேணும்னா அது ஓகே கொடுத்துடலாம். அப்படி ஓகே கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு அடுத்த கேள்வி வரும். என்ன, இதில் பணம் நீங்கள் கையில் வாங்கிக்கிறீங்களா அல்லது அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுக்குறீங்களா அப்படின்ற கேள்வி அடுத்த கேள்வி வரும். அதில் நீங்கள் கையில் வாங்கிக்கிறதுனாலும் சரி, அல்லது உங்கள் SBI அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுக்குறதுனாலும் சரி, இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வரும். கையில் வாங்குறதுனா அதுக்கு செலக்ட் பண்ணிங்கன்னா பணம் கையில் வந்துடும், நீங்கள் உடனே எடுத்துக்கலாம். அல்லது அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுத்தோம்னாக்க அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் SBI அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆயிரும். ஸோ உங்கள் லோன் அமௌண்ட்டை அதே ATMஐ கிரியேட் பண்ணி உங்களுக்கு நகைக்கடன் அதே கிரியேட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடும். உங்கள் SBI அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடும். அல்லது நீங்கள் வேணும்னா பணம் அப்பயே கூட எடுத்துக்கலாம், அப்படியே கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த வசதி, இந்த அருமையான ஒரு ஸ்கீமை Central Bank of India introduce பண்ணியிருக்காங்க. இந்த அருமையான ஒரு மிஷினை, ATM மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது கூடிய சீக்கிரத்தில் எல்லா bank கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு நல்ல வரவேற்பு கண்டிப்பாக இருக்கும். அதனால் இனிமேல் நீங்கள் பேங்க்குக்கு நகை லோனுக்காக பேங்க்குக்கு போக தேவையில்ல. நிறைய ATM சென்டருக்கு போகலாம், உங்கள் இதை ஃபீட் பண்ணலாம், நம்பருங்களை ஃபீட் பண்ணலாம், செல் நம்பர், ஆதார் நம்பர் ஃபீட் பண்ணலாம். நகையை வச்சிங்களா அது அமௌண்ட் காமிக்கும். உடனே உங்களுக்கு அக்செப்ட் இருந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே பண்ணிக்கிட்டு உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். நகை கடன் இவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிடும். இது ஒரு புரட்சிகரமான செயல் தான், புரட்சிகரமான ஒரு திட்டம் தான். நல்ல ஒரு ஸ்கீமை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இது விரைவில் இந்தியா முழுவதும் வரும்னு நினைக்கிறேன். இதை முதல்ல உங்களுக்கு கொண்டு வரணும் தான். இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, நேற்று தான் அந்த மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சரி, முதல்ல நம்ம நியூஸ் உங்களுக்கு கொடுத்துடணும், நம்ம நண்பர்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக இந்த நியூஸ், இந்த செய்தி என்னன்னு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.